Hi hello guys, welcome back to BattiBoyz. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இஸ்ரேலும் ஈரானும் இவங்க ரெண்டு பேரும் யுத்தம் வந்து உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய பெரிய பெரிய ஃபேமஸான நியூஸ் சேனல் எல்லாம் இந்த இருக்கிற பிரச்சனையை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் வந்து லைவ் வீடியோ போடுறாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து அட்டாக் நடந்து கொண்டிருக்கு. இஸ்ரேல் பக்கமும் சனம் சாகுது, ஈரான் பக்கமும் சனம் சாகுது. இந்த யுத்தம் வந்து நடந்து கொண்டே இருக்கு. சரியா? அப்போ ஒவ்வொரு பேரும் இந்த யுத்தத்துக்கு ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நிறைய ஒரு மந்திரவாதி வந்து இந்த யுத்தத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று வந்தது. அப்போ இதெல்லாம் தாண்டி எங்களோட பேட்டி பாய்ஸ் யூடியூப் சேனலில் இந்த விஷயத்தை பற்றி ஒரு ஃபுல்லாகவே வந்து பார்க்க போகிறோம். இந்த இருக்கிற இஸ்ரேல் ஈரான் யுத்தம், இந்த யுத்தம் வந்து எப்போ முடியும், இந்த யுத்தத்தில் வந்து யார் கடைசியில் வெற்றி பெறுவாங்க, இந்த இருக்கிற இஸ்ரேல் ஈரான் யுத்தம் வந்து என்ன காரணத்துக்காக நடந்துச்சு, இந்த பிரச்சனையை பற்றி ஏதோ ஒரு நூலில் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னுக்கு, ஆயிரக்கணக்கு வருடங்களுக்கு முன்னுக்கு எழுதப்பட்டிருக்கு. இந்த யுத்தம் நடக்கும், இந்த யுத்தத்தில் இவங்க தான் வின் பண்ணுவாங்க, இது இந்த பிரச்சனையால் தான் உருவாக்கப்பட்டுச்சு என்று சொல்லி இதுக்குரிய வரலாறு வந்து ஒரு புத்தகத்தில் இருக்கு. அதையும் நாங்கள் இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் அந்த ஒரு நூலில் வந்து 1000 வருஷத்துக்கு முதலே இந்த விஷயம் வந்து எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்ல வந்த விஷயம் எந்த நூலுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பைபிள் வசனம். அந்த பைபிளில் தான் இந்த விளக்கங்கள் எல்லாம் எழுதியிருக்கு. இஸ்ரேல் தேசம் வந்து தேவனுடைய தேசம் என்றது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரைட்? அதுக்கு ஆதாரமாக வந்து பைபிளில் வசனம் இருக்கு. அந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உபாகமம் 32 9வது வசனம். நீங்கள் கையில் உங்களோட கையில் பைபிள் இருக்கும்னு சொன்னால் எடுத்து வாசிச்சு பாருங்க. கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திரம் என்று சொல்லி பைபிளில் வந்து வசனம் வந்து எழுதியிருக்கு. அப்ப என்ன சொல்றீர்? கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திரம் என்று, ரைட்? அப்ப இந்த வசனத்தின் மூலமாக வந்து எங்களுக்கு வந்து நம்பிக்கை வருது, இஸ்ரேல் தேசம் வந்து ஆண்டவருடைய தேசம், இதுக்கு உரிமையாளர் வந்து ஆண்டவர் என்று சொல்லி இதுல வந்து இந்த விஷயத்தை தான் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, தேவன் இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட் பண்றேர், தேவன் இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறீர் என்றதுக்கு என்ன பைபிள் வசனம் இருக்கு? அதாவது இந்த விஷயம்ல நான் சொல்ற காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் தேசம் என்றது வந்து இப்ப கடும் பயங்கரமா அடி வாங்கி கொண்டிருக்கு. இஸ்ரேல் தேசம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கடுமையான யுத்தத்துல பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ இந்த கட்டத்துல வந்து அமெரிக்கா வந்து இப்போ இஸ்ரேல்கிட்ட சொல்லியிருக்கு, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் என்று சொல்லி அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரானுக்கு அட்டாக் பண்ணுது. அப்படி இருந்தும் ஈரான் வந்து விடுற மாதிரி இல்லை, நீங்க எங்களுக்கு அடிச்சிட்டீங்க, நான் உங்களுக்கு அடிச்சு தான் ஆகும்னு சொல்லி ஈரான் வந்து ஃபுல்லா அட்டாக் பண்ணுது. இப்போ நேற்று முந்தின நாளெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கட்டாரிலையும் அதுக்குரிய அந்த மேலே போன இதெல்லாம் வந்து கீழே செல்லெல்லாம் விழுந்துருந்துச்சு. அதோட வந்து விமான சேவைகள் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டுட்டன. அப்ப நான் இந்த விஷயத்தை கதைக்க வர டாபிக் இதுதான். இஸ்ரேலுக்கு இவ்வளவு அடிகள் விழுந்தாலும் இவ்வளவு நாடுகள் எதிர்த்தாலும் ஆண்டவர் இந்த இஸ்ரேல் நாடுக்கு சப்போர்ட் பண்ணுவேர். இதுதான் தேவவசனம். ஆண்டவர் வந்து இந்த இஸ்ரேல் நாடுக்கு சப்போர்ட் பண்ண போறேர் என்றதுக்குரிய ஆதாரம் என்றதுக்குரிய வசனம் பைபிள்ல இருக்கு. அந்த வசனத்தையும் சொல்றேன். உங்க கையில பைபிள் இருந்தா அதையும் வாசிச்சு பாருங்க. ஏசாயா 44 தொடக்கம் 1-லிருந்து, ஏசாயா 44 தொடக்கம் 1-2 வரையான வசனத்தை வந்து வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலை கேள். உன்னை உருவாக்கியவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கியவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார், என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசுரனே, பயப்படாதே. அப்ப இந்த வசனத்தின் மூலமாக வந்து ஆண்டவர் வந்து சொல்றார், இஸ்ரேல் தேசத்துக்கு வந்து நான் உன்னோட வந்து கூட இருக்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன், உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன், ஸோ வந்து நீ வந்து பயப்படாதே என்று சொல்லி ஏசாயா 44 1-2 வரையான வசனங்களை வந்து வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அதுலேயும் வந்து இருக்கு. இந்த பைபிள்ன்றது வந்து இஸ்ரேல் நாட்டுக்கு ஈரான் நாட்டுக்கு சண்டை நடக்க போகுது, ரைட், ஓகே, நாளைக்கு சண்டை நடக்க போகுது, இல்லாட்டி இப்போ சண்டை நடந்து கொண்டிருக்கு, நாங்கள் இப்போ உடனே இந்த பைபிளை வந்து கிரியேட் பண்ணுவோம். என்னன்னு சொன்னா இப்போ நாளைக்கு நடக்க போகுது, ரைட், உடனே பைபிள் எடுத்தாச்சு எழுதியாச்சுன்னு சொல்லி எழுதப்பட்டது இல்லை. எத்தனையோ ஆயிரக்கணக்கு வருடங்களுக்கு முன்னுக்கே இந்த வசனங்கள் எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்டியன் எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து தெரியும் நார்மலா. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ என்ன சொல்ற, ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த யுத்தம் வந்து எப்படி முடிய போகுது, என்ன நடக்குது, என்னடா அது என்று சொல்லி அந்த எல்லாருமே வந்து அப்செட்ல இருக்காங்கண்ணே. அப்ப எங்களுக்கு தெரியும், இது வந்து ஏற்கனவே இந்த பைபிள் எழுதப்பட்டிருந்த இந்த வசனங்கள் மூலமாக எங்களுக்கு முன்னுக்கே தெரியும், இப்படி ஒரு யுத்தம் வரும், இந்த யுத்தம் உலக மகா போரா வந்து மாறும், உலக மகா போரா வந்து மாறினதுக்கு பிறகு இந்த யுத்தம் எப்படி முடிய போகுது, இந்த உலகத்துல முடிவு என்னன்னு சொல்லி பைபிள் எழுதப்பட்டிருக்கு. இந்த எழுதப்பட்ட விஷயங்களை இந்த வீடியோ மூலமாக சொல்றேன். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச சில சில சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்காக சொல்லுவேன். அதே போல உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இந்த கதைக்கிறதுல எதுவும் நான் புள்ளைகள் விட்டுருந்தா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரைட், இப்போ அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேலும் ஈரானும் இவங்க ரெண்டு பேருக்கும் போர் வந்து நடந்து கொண்டிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேலுக்கு வந்து கிறிஸ்டியன் நாடுகள் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ண போகுது. ஈரானுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம் நாடுகள் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ண போகுது. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் அன்றாடம் ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு ஒரு நாடுகளும் வந்து ஈரானோட வந்து சேரப்போகுது. இஸ்ரேல் நாடோட கிறிஸ்டியன் நாடுகள் எல்லாம் சேரப்போகுது. சேர்ந்து இப்போ ரெண்டு பேரும் வந்து மாறி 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 போல் போடுற மாதிரி அட்டாக் பண்ணி கொண்டு தான் இருக்க போகிறாங்க. இந்த அட்டாக் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதிப்பு வந்து வரப்போகுது யாருக்குன்னு சொன்னால் இஸ்ரேல் நாடு தான் மிகவும் பரிதாபமாக வந்து எல்லாருமே அழிவாங்க. பைபிள் அதுக்கும் வசனம் இருக்கு. நிறைய பேரை கண் ஊத்துப்படும், நிறைய பேரை கால் கை வெட்டுப்படும், நிறைய ஜனங்கள் இஸ்ரேல் ஜனங்கள் நிறைய ஜனங்கள் அழிஞ்சு போவாங்க. ரைட்? அப்ப எல்லா நாடும் வந்து இஸ்ரேலை வந்து எடுத்துக்கொண்டே கடைசி கட்டத்தில் வந்து இருக்க போகுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கடைசி அந்த யுத்தம் இஸ்ரேல் யுத்தத்துல வந்து இஸ்ரேல் ஈரான் யுத்தத்துல வந்து யாரு வின் பண்ண போறாங்கன்னு சொல்லி இந்த இதுக்குரிய வசனமும் பைபிள்ல இருக்கு. அந்த வசனத்தையும் சொல்றேன்னு பாருங்க. சக்கரியா 12:9-10. சக்கரியா 12:9-10. இதுல என்ன எழுதியிருக்குன்னு சொல்றா, அந்நாளில் ஜெருசலேம் மீது படையெடுத்து வருகின்ற எல்லா ஜாதிகளையும் நான் அழிக்க தயாராக இருப்பேன். அவர்கள் குத்தியவனை அவர்கள் நோக்கி பார்ப்பார்கள், அவரை பார்த்து ஏங்குவார்கள். அவர்கள் குத்தியவனை அவர்கள் நோக்கி பார்ப்பார்கள், அவரை பார்த்து ஏங்குவார்கள் என்றால் என்ன? உங்களை எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவர் வந்து சிலுவையில் வந்து அறைந்தது வந்து யூதர்கள். அப்ப ஆண்டவரை வந்து நீ அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி ஒரு கல்லறைக்கு பக்கத்துல கொண்டு போய் அடிச்சு ஆண்டவர் வந்து சிலுவையில் அரைஞ்சாங்கன்னு. அவர தேசத்து ஆக்களே, இஸ்ரேல் ஆக்களே, யூதர்களே கொண்டு போயிட்டு அரைஞ்சாங்கன்னு. அரைஞ்சி ஆண்டவரை கொண்டு போய் கல்லறையில வச்சாங்க. இப்ப இந்த பிரச்சனை, இந்த இஸ்ரேல் ஈரானுக்குரிய இந்த பிரச்சனை வந்து வரக்குள்ள வந்து ஆண்டவர் வந்து என்ன சொல்றேன்னு சொன்னா, அந்நாளில் ஜெருசலேம் மீது படையெடுத்து வருகின்ற எல்லா ஜாதிகளையும், எல்லா ஜாதிகளையும் என்னத்தை குறிப்பிடுது? எல்லா நாடுகளும், ஜெருசலேம், இஸ்ரேல் எல்லாம் உண்டு. அப்ப இதுக்கு எதிராக வருகிற எல்லா ஜாதிகளையும் நான் அழிக்க தயாராக இருக்கிறேன், இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். உங்களை எல்லாருக்கும் தெரியும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணால், ப்ரொமிஸ் பண்ணால் அது கட்டாயம் நடக்கும். என்ன நாங்களும் கூட எங்களோட வாழ்க்கையில சில சில விஷயங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி ப்ரே பண்ணுவோம், வாக்கு தத்தங்களை பிடிச்சி நீங்க எப்படி வசனத்துல சொல்லியிருக்கிறீங்க, இப்படி வசனத்துல இருக்கு, அதனால நீங்க கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி வாக்கு தத்தங்களை பிடிச்சி நாங்க ப்ரே பண்ணக்குள்ள அதுக்கு ஆண்டவர் எங்களுக்கு பதில் தருவார். அதே போல நிறைய விஷயங்கள் எங்களுக்கு செஞ்சு தந்திருக்கிறார். ரைட்?
அப்ப இந்த வசனத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, எல்லா ஜாதிகளையும் நான் அழிக்க தயாராக இருக்கிறேன், அவர்கள் குத்தியவனை அவர்கள் நோக்கி பார்ப்பார்கள், அவர்கள் என்னை பார்த்து ஏங்குவார்கள் என்று சொல்லி சொல்றார். அதாவது கடைசி கட்டத்துல ஆண்டவர் தான் வரப்போறே, ஆண்டவர் வந்து காப்பாற்ற போறே. காப்பாற்றக்குள்ள வந்து அந்த இஸ்ரேல் யூதர் ஆக்கள் எல்லாம் சேர்ந்து ஆண்டவரை பார்க்க போறாங்க. இப்போ ஆண்டவரை பார்க்கக்குள்ள அவங்களுக்கு தெரியும் தானே, அந்த தேசத்துல நான் பிறந்து, அப்போ ஐயோ இவர் தானா, இவரை தானே நாங்கள் வந்து சிலுவையில அடிச்சோமே, இவரை தானே நாங்கள் கள்ள நின்றோமே, இவரை நாங்கள் இதண்டமே என்று சொல்லி அவங்க வந்து எல்லாரும் இப்படி பார்ப்பாங்க. ரைட், அதைத்தான் அதில் வந்து சொல்றாங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் நாட்டை தேவன் காப்பாத்துவாரா? இதற்கு பைபிள் வசனம் என்ன இருக்கு? ரைட், அப்ப இதே விஷயம் தான் நான் முன்னுக்கு சொன்னேன். அப்ப இதே மாதிரி இன்னொரு விஷயம், இஸ்ரேல் நாட்டை தேவன் காப்பாத்துவாரா? இஸ்ரேல் நாடு, இஸ்ரேல் தேசம், அந்த தேசம் வந்து இப்படியான போர் பிரச்சனையால வந்து அது என்ன நடக்குது, அப்படியே சீர்குலைஞ்சு போகுது. என்ன அந்த தேசத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சீர்குலைஞ்சு போறாங்க. அப்ப அதை வந்து ஒன்றிணைப்பாரா என்றதுதான் இந்த கேள்வி. அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தானியேல் 12ஆம் வசனம் முதலாவது இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த நேரத்தில் உங்கள் ஜனத்தை காப்பாற்ற மிக்கல் எழுவார், நூலில் எழுதப்பட்ட எல்லாரும் மீட்கப்படுவார்கள். கடைசி யுத்தத்துல வந்து என்ன நடக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு வந்து எல்லா நாடுகளும் சப்போர்ட் பண்ண போது, ஈரானுக்கு எல்லா நாடுகளும் சப்போர்ட் பண்ண போது, இப்படியே வந்து அடிப்பொடி நடந்து கொண்டே வரப்போகுது. ஆனா இஸ்ரேல் நாடுன்றது வந்து லொஸ்டாகி கொண்டு தான் நடக்க போகுது. இதை நாங்க பார்ப்போம். இப்படியே பார்த்து கொண்டு போக்குள்ள வந்து இஸ்ரேல் நாடு லொஸ்டா லொஸ்டான்னு சொல்லக்குள்ள இஸ்ரேல் நாடுக்கு சப்போர்ட் பண்ற சில சில நாடுகளும் பேக் வந்து வரப்போகுது. அப்ப ஈரான் நாடு வந்து இஸ்ரேலை அடிச்சு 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 ஒவ்வொரு கட்டமா அடிச்சு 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 இஸ்ரேல் மக்களை, யூதர் மக்கள் எல்லாரையும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வரக்குள்ள வந்து இவங்க எல்லாம் என்ன செய்ய போறாங்க, இந்த இஸ்ரேல் மக்கள் என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, கடைசியில இவங்களுக்கு ஏழாவது கட்டம் ஓடி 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 ஓடி. இப்ப உதாரணம் சொல்றேனே, இப்ப இப்படி இதுதான் நாடுன்னு சொல்லி சொன்னா இவிடத்துக்கிட்ட ஒரு ஆள் இருக்கு, இவிடத்துக்கிட்ட நாங்க இருக்கிறோம். அப்ப எங்களுக்கு ஈரான் வந்து அட்டாக் பண்ணுது. அப்ப நாங்க எங்களுக்கு பொம்மை இதுல விழுது, நாங்க இப்படி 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 போறோம், போய் அந்த தேசத்துல எல்லைக்கு போயிட்டோம். இதுக்கு அங்கால போயிடலாம், இதுக்கு அங்கால போனா வேற நாடு, அப்ப இதுக்குள்ள நிக்கிறோம். அப்ப ஈரான் வந்து இந்த தேசத்தை அப்படியே பிடிச்சி பிடிச்சி வருது. கடைசியில ஒரு கொஞ்சம் பேர் மிஞ்சுறாங்க. அந்த மிஞ்சிற ஆக்களை சிறைப்படுத்திட்டா அந்த இருக்கிற இஸ்ரேல் தேசம் வந்து ஈரானுக்கு சொந்தமாயிரும். அப்ப உலகமா யுத்தம் அது. அப்ப இப்படி வந்து போய் கொண்டிருக்கல இந்த இருக்கிற குறிப்பிட்ட அந்த கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு மலை ஒன்று இருக்கு இஸ்ரேல்ல, அந்த மலையில வந்து போய் இருப்பாங்கன்னு சொல்லி பைபிள் அதுக்கு வசனம் இருக்கு. அந்த மலையில போயிட்டு இருந்துட்டு என்ன செய்யறோன்னு சொல்லி தெரியாம இருக்கக்குள்ள அந்த நேரத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகை, ஜீசஸ் கமிங் சூன் என்ற அந்த வசனம் வந்து நிறைவேறும். ஆண்டவர் அந்த நேரம் எதுவுமே இல்லை, இனி வந்து நாங்க தோக்க போறோம், எங்களோட இனங்கள் எல்லாம் அழிய போகுது, நாங்க எங்களோட யோசனை எங்களோட திட்டம் எல்லாமே அழிய போகுது என்று சொல்லி இருக்கிற அந்த புடிப்பட போற அந்த கட்டத்துல ஆண்டவர் இரண்டாவது வருகை அங்க வந்து நடக்கும். ஆண்டவர் டிரெக்டா வந்து அந்த மலை மூலமாக வந்து அவ்வளவு பேரையும் உள்ளுக்குள்ள எடுத்து அந்த இஸ்ரேல் ஜனங்கள் அவ்வளவு பேரையும் காப்பாத்தி அந்த யுத்தத்துல ஆண்டவர் டிரெக்டா இறங்கி யுத்தம் செய்வேர். யுத்தம் செய்து அந்த இஸ்ரேல் நாடை வந்து காப்பாத்துவார். இதுல இறுதியான முடிவு வந்து இதுதான் நடக்க போகுது. கடைசி நாட்களில் இஸ்ரேல் ஒன்று சேருவாங்க. அப்ப இப்படி நடக்கக்குள்ள வந்து இப்ப இஸ்ரேல் எல்லாம் பிரிஞ்சு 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 சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறதுனால அவங்க எல்லாரும் ஒன்று சேருவாங்க. ஜெருசலேத்தை வந்து தாக்கப்படும், நம்மட ஈரான்ல இருந்து ஜெருசலேம் தாக்கப்படும். தேவன் தலையிட்டு காப்பாற்றுவார். இஸ்ரவேல் மீண்டும் மீட்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகை வரும் என்று சொல்லி இந்த பைபிள் வசனத்துல வந்து இவ்வளவு விஷயங்களும் எழுதப்பட்டிருக்கு. அப்ப இந்த வீடியோ நான் செஞ்ச காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, எனக்கு இப்போ 2-3 நாளா நானும் இந்த யூடியூப், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள வந்து இதை பற்றிய விவரங்கள், இதை பற்றிய விஷயங்கள் யாருமே வந்து பெருசாக கதைக்கல. பைபிள் வசனங்கள் என்ன ஆதாரம் இருக்கு, இந்த இஸ்ரேல் ஈரானுக்குரிய பிரச்சனை என்ன, இந்த இஸ்ரேல் ஈரானுக்குரிய பைபிள் விளக்கம் என்ன, அடுத்த கட்டம் என்ன. இப்போ நாங்கள் உண்மையாகவே ஆண்டவர பிள்ளைகள் நிறைய பேர் வந்து இதை பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் விளங்கும் என்ன, தெரியாதவங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியணுமென்றதுக்காக இந்த விஷயத்தை வந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேனே. அப்போ இப்போ நிறைய பேருக்கு தெரியும் இந்த விஷயத்துக்காக தான் நடக்குன்னு சொல்லி. அதே போல் வந்து நானும் வந்து பொய் சொல்லலை. இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பைபிள்ண்டா என்னண்டு. பைபிள் எத்தனையோ ஆயிரக்கணக்கு வருஷத்துக்கு முதல் எழுதப்பட்ட விஷயம். அதில் இப்படி நடக்க போகிற ஒரு சம்பவம், இன்றைக்கு நடக்க போகிற சம்பவத்தை எத்தனையோ வருஷத்துக்கு முதல் கணித்து அதை எழுதியிருக்கிறாங்கன்னு சொன்னால் சம்திங் ஸ்பெஷல். அதை யாராக இருந்தாலும் நம்பத்தான் வேணும் என்ன. இது வந்து ஒரு மதம் மாத்துறதோ, உங்களோட மதம் புல எங்களோட மதம் சரின்னு சொல்லி நான் சொல்ல வரலை. நான் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு தான் பேசுவேன். இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும் எனக்கு மைண்டில் இருந்த ஒரு விஷயம். ஒருவேளை எனக்கு 2 நாள் 3 நாளாக வந்து இதே விஷயம் வந்து என் மனசுலேயே ஓடிக்கொண்டிருந்துச்சு. ஆண்டவர் தான் பேசினாரான்னு சொல்லி தெரியலை. இந்த விஷயத்தை இந்த யூடியூப் மூலமாக நீ சொல்லுன்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு யோசனை வந்து கொண்டே இருந்துச்சு. அப்போ இதில் பற்றி நானும் எனக்கு தெரிஞ்ச அளவில் கொஞ்சம் தேடி படித்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த நான் சொன்ன இன்ஃபர்மேஷனில் எதுவும் புள்ளைகள் இருந்தால் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த வீடியோவை வந்து யாராவது புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கரெக்டாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் உங்களோட ஒவ்வொரு பேரோட லைக்கும் தான் என்ன அடுத்தடுத்த வீடியோ செய்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. தொடர்ந்து பயணிப்போம் கைஸ். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.